வணக்கம். இது IBC தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அடித்தாடுவதா ஆட்டமிழப்பதா ரணிலே தீர்மானிக்கட்டும் பசில் ராஜபக்ச. நாட்டை அழித்த ராஜபக்சர்களுக்கும் எமக்கும் எந்த தொடர்பும் இல்லை சஜித். ரணிலின் வடக்கு விஜயம் புறக்கணிக்கப்பட்ட ஊடகவியலாளர்கள். ஈழத்தமிழர்களை எடுப்பார் கைப்பிள்ளைகளாக பயன்படுத்த நினைக்கும் சிங்கள தலைவர்கள் ஸ்ரீதரன் காட்டம். ஜனாதிபதியின் வருகைக்கு கருப்பு கொடி காட்டப்பட்டு எதிர்ப்பு குவிக்கப்பட்ட போலீசார். பொதுஜன பெரமுனவின் அமைச்சர்கள் இருவருக்கும் இடையில் கைகலப்பு. சில சமூக ஊடகங்களுக்கு அமைச்சர் விடுத்துள்ள எச்சரிக்கை. பேருந்துக்கு தீ வைத்து பயங்கரவாதிகள் பாகிஸ்தானில் பரபரப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தற்போதைய அரசியல் கள சூழ்நிலையில் எவ்வாறு அடித்தாடுவது என்பது குறித்து அதிபர் ரணில் விக்ரமசிங்கவிடம் தெரிவித்துவிட்டேன் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் ஸ்தாபகரான பசில் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஜூன் 15ஆம் திகதிக்கு பிறகு நாடாளுமன்றம் கலைக்கப்பட உள்ளது எனவும் அதிபர் மற்றும் பசில் ராஜபக்சவுக்கு இடையில் இது தொடர்பில் இணக்கம் எட்டப்பட்டுள்ளது எனவும் ராஜபக்ச குடும்ப உறுப்பினரான உதயங்க வீரதுங்க விடுத்துள்ள அறிவிப்பு மொட்டு கட்சிக்குள்ளேயே சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் மொட்டு கட்சியின் உறுப்பினர்கள் சிலர் பசில் ராஜபக்சவை சந்தித்து இது தொடர்பில் வினவியுள்ள நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் முதலில் நடக்கும் என்றால் எங்களுக்கும் சொல்லிவிடுங்கள், வேலையை ஆரம்பிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளனர். இதன் அடிப்படையில் இதற்கு பசில் ராஜபக்ச பதிலளிக்கையில் எனக்கு அது பற்றி தெரியாது, அத்தோடு சில வேளை ரணிலின் தகவலை உதயங்க வெளியிட்டிருக்கலாம். தற்போதைய சூழ்நிலையில் அரசியல் களத்தில் எவ்வாறு ஆட வேண்டும் என்பது பற்றி ரணிலுக்கு விளக்கிவிட்டேன். அத்தோடு இனி முடிவெடுக்கும் அதிகாரம் அவரிடம்தான் உள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அதிபர் தேர்தலுக்கு முன்னதாக நாடாளுமன்ற தேர்தலை நடாத்துமாறு அதிபரிடம் பசில் ராஜபக்ச கோரிக்கை விடுத்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாட்டை அளித்த ராஜபக்சர்களுடன் இனி எந்த டீலும் இல்லாத ஒரே கட்சி நாமே என ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். குறித்த தகவலை பொலனறுவையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டையே பங்குரோ தாக்கிய நாசகார குடும்ப ஆட்சியின் துணையுடன் என்றுமே அடைய முடியாத நாற்காலியிலேறி ஒருவர் திருடர்களை பாதுகாத்து வருகின்றனர். இக்கட்டான காலத்தில் நாட்டை பொறுப்பேற்று நாட்டை சரியான பாதையில் திருப்பியதாக சிலர் கூறுகின்றனர். ஆனால் அவ்வாறு கூறுபவர்களே நாட்டை நாசமாக்கி வருகின்றனர். ஐக்கிய மக்கள் சக்திக்கு இந்த நாட்டை நாசமாக்கிய ராஜபக்சர்களுடன் எந்த டீலும் இல்லை. அத்தோடு ஐக்கிய மக்கள் சக்தியின் புத்திஜீவிகள் ஒன்றியத்தின் மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் சட்டத்தரணிகள் குழாத்தினர் எடுத்த நடவடிக்கையால் நாட்டை அழித்தது யார் என்பதை இயன்றளவில் உயர் நீதிமன்றத்தின் மூலம் வெளிக்கொணர்ந்துள்ளனர். பொய்யான கோப்பு கட்டுகளை எடுத்துக்கொண்டு திருடர்களை பிடிப்பதற்கு அதிகாரம் கேட்க வேண்டிய அவசியமில்லை. ராஜபக்ச குடும்பத்தை வெல்ல வைக்க நாம் ஒருபோதும் வீடு வீடாக சென்று வாக்கு கேட்கவில்லை.
நாட்டை அழித்த குடும்பத்திற்காக மேடைகளில் ஏறி உரைகளை நிகழ்த்தவில்லை. அத்தோடு ஆட்சிக்கு கொண்டு வந்து நாட்டை அழித்த வாய்ச்சொல் தலைவர்கள்தான் இன்று இவ்வாறு 76 வருட வரலாறு குறித்து பேசுகின்றனர். விவசாய அமைச்சர்களாகவும் கடற்றொழில் அமைச்சர்களாகவும் மற்றும் கலாச்சார அமைச்சர்களாகவும் செயற்படும் ராஜபக்சர்களின் கைக்கூலிகள் நாட்டை வங்குரோத்து நிலைக்கு தள்ளியமைக்கு இவர்களும் துணை போனார்கள். நாட்டில் நிலவும் அரசியல் கலாச்சாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து எம்மிடமுள்ள குறைபாடுகளை களைந்து உகந்த உன்னத தூய்மையான ஆட்சியை நோக்கி நாம் செல்வோம் என அவர் தெரிவித்துள்ளார். அதிபரின் வடக்கு விஜயத்தின் போது வடக்கு மாகாண பிராந்திய ஊடகவியலாளர்கள் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக ஊடகவியலாளர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். கடந்த வெள்ளிக்கிழமை வடக்கு மாகாணத்திற்கு அதிபர் ரணில் விக்ரமசிங்கே விஜயம் மேற்கொண்டிருந்ததோடு யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு மற்றும் வவுனியா என 4 மாவட்டங்களிலும் இடம்பெற்ற பல்வேறு நிகழ்வுகளில் 3 தினங்களாக கலந்து கொண்டிருந்தார். அதிபரின் வடக்கு விஜயத்தின் போது வடக்கு மாகாண பிராந்திய ஊடகவியலாளர்கள் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக ஊடகவியலாளர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். கடந்த வெள்ளிக்கிழமை வடக்கு மாகாணத்திற்கு அதிபர் ரணில் விக்ரமசிங்க விஜயம் மேற்கொண்டிருந்ததோடு யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு மற்றும் வவுனியா என 4 மாவட்டங்களிலும் இடம்பெற்ற பல்வேறு நிகழ்வுகளில் 3 தினங்களாக கலந்து கொண்டிருந்தார். இந்நிலையில் ஊடக அமைச்சில் அங்கீகரிக்கப்பட்ட ஊடக அடையாள அட்டையை கொண்டிருந்த வடக்கு மாகாண ஊடகவியலாளர்களுக்கு நிகழ்வுகளுக்கு செல்வதற்கும் மற்றும் செய்தி அறிக்கையிடவும் அனுமதி வழங்கப்படவில்லை. இதனால் வடக்கில் ரணில் சென்ற இடங்களில் உள்ள பிராந்திய ஊடகவியலாளர்கள் ரணிலின் நிகழ்வு இடம்பெற்ற இடங்களுக்கு வெளியே நீண்ட நேரம் காத்திருந்துவிட்டு ஏமாற்றத்துடன் சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சிங்கள தலைவர்கள் ஈழத்தமிழர்களை எடுப்பார் கைப்பிள்ளைகளாக பயன்படுத்த நினைக்கும் மனோநிலையிலிருந்து வெளிவராதவரை இந்த நாட்டில் இன நல்லிணக்கம், சமத்துவம் மற்றும் சகோதரத்துவம் என்பவைக்கு சாத்தியமே இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். குறித்த தகவலை நேற்றைய தினம் கௌதாரிமுனை மக்களை சந்தித்து சமகால அரசியல் நிலவரங்கள் குறித்தும் அந்த மக்களின் அடிப்படை பிரச்சினைகள் குறித்தும் கலந்துரையாடும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு ஈழத்தமிழர்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வை அதிகாரப்பூர்வமாக வழங்குவதற்குரிய சந்தர்ப்பங்களை தமிழ் மக்கள் சிங்கள தலைவர்களுக்கு பலமுறை வழங்கியிருந்தும் அவர்கள் அவற்றை சரிவர பயன்படுத்த முன்வராமைக்கு இன மேலாதிக்க மனோநிலைமையே காரணம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதனுடன் இதற்கு அதிபர் ரணில் விக்ரமசிங்க மாத்திரம் விதிவிலக்கல்ல என ஸ்ரீதரன் சுட்டிக்காட்டியுள்ளதுடன் வடக்கிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ரணில் எதிர்வரும் அதிபர் தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவது சாத்தியமற்றது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இதனை மேற்கோள் காட்டி கருத்துரைத்த ஸ்ரீதரன் தமிழர்களுக்கான அரசியல் தீர்வை வழங்குவதற்கு பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த வேட்பாளர்கள் எவரும் தயாரில்லை என தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வவுனியா வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களால் கருப்பு கொடி காட்டப்பட்டு எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வவுனியா வைத்தியசாலை மற்றும் மாவட்ட செயலகம் என்பவற்றுக்கு நேற்று பிற்பகல் வருகை தந்த நிலையில் மாவட்ட செயலகம் முன்பாக ஒன்று கூடிய வவுனியா மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தைச் சேர்ந்த தாய்மார் சிலர் ஜனாதிபதியின் வருகைக்கு கருப்பு கொடி காட்டி தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளனர். இதன்போது அங்கு மேலதிக போலீசார் மற்றும் அதிரடிப்படையினர் குவிக்கப்பட்டு குறித்த தாய்மாரை வீதிக்கு வரவிடாது தடுத்திருந்தனர். இதன்பின் மாவட்ட செயலக வாயிலுக்கு செல்ல முற்பட்ட தாய்மாரை போலீசார் வழிமறைத்து அங்கிருந்து அவர்களை வெளியேற்றியுள்ளனர். இதன் காரணமாக மாவட்ட செயலகம் முன்பாக ஜனாதிபதியின் கூட்டம் முடியும் வரை பரபரப்பான நிலைமை காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. பொதுஜன பெரமுன கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான இரவு விருந்துபசாரம் ஒன்றின் போது இராஜாங்க அமைச்சர்களான பிரசன்ன ரணவீர மற்றும் லொஹான் ரத்வத் ஆகியோருக்கிடையில் சிறு கைகலப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவம் கடந்த திங்கட்கிழமை இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் அண்மையில் நடந்த சம்பவத்தில் ரணவீர ஈடுபாடு குறித்து லொஹான் ரத்வத் கேள்வி எழுப்பிய போதே இந்த மோதல் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அவதூறான செயல் என்று ரத்வத்த கூறியமையே கைகலப்புக்கு காரணமாக அமைந்துள்ளது. எனினும் அனுராதபுரம் சிறைச்சாலையில் கைதி ஒருவரை நோக்கி ரத்வத்த கைத்துப்பாக்கியை காட்டி மிரட்டிய சம்பவம் கூட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இழுக்கை தரும் செயல் என்று ரணவீர பதிலுக்கு தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் சிறிய சமரசத்துடன் கைகலப்பு நிலைமை வழமைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சில சமூக ஊடகங்கள் திட்டமிட்ட அடிப்படையில் சேறு பூசல்களில் ஈடுபட்டு வருவதாக விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். சில ஊடகங்களை பயன்படுத்தி கிரிக்கெட் விளையாட்டின் மீது ஆபத்தான சேறு பூசல்கள் மேற்கொள்ளப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் முதன்முறையாக அகாடமி ஒன்றை ஆரம்பித்து வைத்து நேற்று உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானில் ஹைபர் பக்துன்வா மாகாணத்தில் பேருந்து ஒன்றை வழிமறைத்து அதில் பயணித்த பயணிகளை அச்சுறுத்தி பேருந்துக்கு தீ வைத்து எரித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தலிபான் பாகிஸ்தான் பயங்கரவாத அமைப்பைச் சேர்ந்த பயங்கரவாதிகளை இவ்வாறு செய்துள்ளனர். பேருந்தில் வந்த பயணிகளை வலுக்கட்டாயமாக இறக்கி அரசாங்கத்திற்கு ஆதரவாக உள்ளதாக கூறி சித்திரவதை செய்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து பேருந்தை தீ வைத்து எரித்து சாம்பலாக்கிய பின் அங்கிருந்து தப்பியோடியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil News என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.